அனைவரையும் சோதிக்கும் சனி பகவான் தமிழ் கடவுளான முருகபெருமானை சோதிக்க முயன்ற சம்பவம் குறித்து இங்கு பார்க்கலாம். சனி பகவான் சோதனை கொடுப்பதில் வல்லவர் என அனைவருக்கும் தெரியும். ஆனால் முருகபெருமானோ கருணை உள்ளம் கொண்ட அக்னி புத்திரன். முருகபெருமானும் சனி பகவானும் சந்தித்துக் கொண்ட சம்பவம் ஒன்று உள்ளது. ஒரு முறை சனி பகவான் வழக்கமான சுற்றுப்பயணத்தில் இருந்தார். அந்த சமயத்தில் தாரகாசுரனை வதம் செய்து தேவர்களை முருகபெருமான் காப்பாற்றினார் என்ற சம்பவம் குறித்து சனி பகவானுக்கு தெரிய வந்தது. உச்ச சக்தி வாய்ந்த தாரகாசுரனை வதம் செய்த முருகபெருமானின் சக்தியை சோதிக்க சனி பகவான் ஆசைப்பட்டார். திருச்செந்தூரில் இருந்த முருகபெருமானை சனி பகவான் சந்திக்கச் சென்றார். சனி பகவான் வருவதை அறிந்த முருகபெருமான் அவரை அன்போடு வரவேற்றார். உடனே சனி பகவானே, உங்களுக்கு என்ன வேண்டும் என முருகபெருமான் கேட்டார். நான் உங்களை எனது பிடியில் சிக்க வைக்கப் போகிறேன் என சனி பகவான் கூறினார். உடனே தனது முழு பலத்தோடு முருகபெருமானின் அருகில் நெருங்கினார் சனி பகவான். அதே சமயம் முருகபெருமான் தனது தவ வலிமையோடு வேலாயுதத்தை பயன்படுத்தினார். முருகபெருமானின் வேலின் முன்பு சனீஸ்வரனின் சக்தி ஒன்றுமில்லாமல் போனது. முருகபெருமானின் சக்தியை உணர்ந்த சனி பகவான் அவரிடம் சரணாகதி அடைந்து மன்னிப்பு கேட்டார். உங்களின் சக்தி பற்றி அறியாமல் நான் சோதிக்க வந்துவிட்டேன் என முருகபெருமானிடம் சனி பகவான் மன்னிப்பு கேட்டார். உடனே முருகபெருமான், என்னை மட்டுமல்ல, என்னை நாடி வரும் பக்தர்களையும் நீங்கள் சோதிக்கக்கூடாது, அவர்களுக்கு நன்மைகளை மட்டுமே நீங்கள் செய்ய வேண்டும் என கூறி ஆசீர்வாதம் செய்தார். இதன் காரணமாகவே முருகபெருமானின் பக்தர்களை சனி பகவான் சோதிப்பது கிடையாது என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது. மேலும் முருகபெருமானின் பக்தர்கள் மீது சனி பகவானின் தோஷம் பற்றுவது கிடையாது என புராணங்களில் கூறப்படுகிறது.